மகர ராசி நேயர்களுக்கு 2026 எப்படி மேம் இருக்கு?
மகர ராசி நேயர்களுக்கு, மகர ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த 2026 ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பிக்கிறேன். அற்புதமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். மகர ராசிக்கு நம்பர் அப்படின்னு சொன்னோம்னா ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், சரியா?
கண்டிப்பா 1 3.
இது ரெண்டுமே உங்களுக்கு சாதகமற்ற நம்பர்கள் தான். ஏன்னா 1 அப்படிங்கிறது சூரியனோட நம்பர். சூரியன் இவங்களுக்கு 8ஆம் அதிபதி, 8 குடையவன். குரு பகவான் 3 12 குடையவர். அப்போது இது ரெண்டுமே வந்து அவ்வளவு சாதகமான நம்பர்னு நான் சொல்ல மாட்டேன். பட் அது ஒரு பக்கம் இருந்தாலும் கிரகங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். மகர ராசி லக்ன நேயர்களுக்கு சனி பகவான் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 3 அப்படிங்கிறது நம்மளுடைய முயற்சி ஸ்தானம். ஸோ முயற்சிகள் நிறைய இவங்க பண்ணணும், நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து ஓயவே கூடாது. எவ்வளவோ கஷ்டங்கள் இவங்க தாண்டி இப்போவும் நிறைய மகர ராசி லக்ன நேயர்கள் கொஞ்சம் சிரமங்கள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. 3ஆம் இடம்ங்கிறது மோசமான இடமெல்லாம் கிடையாது சனி பகவானுக்கு. இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம முயற்சிகளை கொடுக்குறோம், எந்த அளவுக்கு நம்ம எஃபர்ட்ஸ் போடுறோம் அப்படிங்கிறத சனி பகவான் நிச்சயமாக கண்காணிச்சுட்டு இருப்பார். ஸோ அவருடைய பார்வை அப்படிங்கிறது 5ஆம் பாவத்தின் மேல் விழும். 3ஆம் பார்வை 5ஆம் பாவத்தின் மேல். 5 என்பது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், நம்மளுடைய பெயர், புகழ், இது மாதிரி விஷயங்கள்தான் 5ஆம் இடம். அப்போது அந்த பாவங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். இப்போ குழந்தை கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலை அப்படின்னு சில பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த டிலே அப்படிங்கிறது இருக்கும். அதாவது குழந்தை பிறப்பில் ஒரு டிலே இருக்க தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சில இடத்துல பேர் புகழ் அப்படிங்கிற இதெல்லாம் இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. நிறைய அதுக்காக முயற்சிகள் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக இப்போ இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரியான சில சிக்கல்கள் இவங்களுக்கு இருக்கும், அந்த 5ஆம் பாவத்திற்கு உண்டான சிக்கல்கள். அதே மாதிரி குரு சனி பகவானுடைய பார்வை 7ஆம் பார்வை அப்படிங்கிறது இவங்களுடைய 9ஆம் இடம் அப்படிங்கிற பாக்யஸ்தானத்தின் மேலேயும் விழும். அப்போ அந்த பாக்கியம் அப்படிங்கிற விஷயம் அங்கே வந்து 5ஆம் இடம் அங்கேயும் ஒரு பிரச்சனை, இங்கே 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துலேயும் ஒரு பெரிய இதெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. அதாவது தகப்பனார் உடல் நலம் அப்படிங்கிறது கொஞ்சம் இதுவாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில ஏதோ ஒரு இது ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், இல்லை ஒரு வெளிநாட்டுக்கு போகலாம், இல்லை ஒரு லாங் டிஸ்டன்ஸ், தொலைதூர பயணம், அது மாதிரிலாம் போகணும்னு பிளான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நிறைவேறாமல் சில சமயம் ஒரு ஏமாற்றம் இருக்க தான் இருக்கும். பட் எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும். என்னதான் வந்து இவங்களுக்கு இந்த பிரச்சனைகளை கொடுத்தாலும் இந்த மகரத்துக்கு வந்து அதிபதியே சனி பகவான் தான். அப்போ தன் வீட்டுக்கே அவர் வந்து கெடுதல் பண்ண மாட்டார். இருந்தாலும் சில விஷயங்களை நமக்கு வந்து புத்திமதிகளை அவர் சொல்லி கொடுத்துட்டு தான் அந்த நல்ல விஷயங்களை கொடுப்பார். அதாவது என்ன சொல்லுவாங்க, டெல்லிக்கே ராஜாவாக இருந்தாலும் பள்ளிக்கு பிள்ளை தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது அவர் வீடாவே இருந்தால் கூட அவரோட பிள்ளைகளுக்கு சில நல்ல விஷயங்களை அவர் கற்றுக் கொடுக்கணும். அப்புறம்தான் அந்த இதை கொடுத்தாதான் அப்போதான் அதனுடைய வேல்யூ வந்து நமக்கு தெரியும். ஈஸியாக கொடுத்துட்டா நம்ம அதை ரசிக்க மாட்டோம். அவருடைய பார்வை 10ஆம் பார்வை அப்படிங்கிறது 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்துலேயும் இருக்கும். அப்போ சில விரயங்கள் அப்படிங்கிறது ஆகும். அந்த விரயங்கள் மூலமாக ஒரு பாடம் நம்ம கற்றுப்போம். ஐயோ நம்ம வந்து தெரியாமல் செலவு பண்ணிட்டோம், இந்த இடத்துல வந்து நம்ம அவாய்ட் பண்ணியிருக்கணும், நம்ம வந்து யோசிக்காமல் பண்ணிட்டோம் அப்படிங்கிற அந்த புத்திமதி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த விரயங்கள் அப்படிங்கிறது நம்ம அறியாமல் நம்ம பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அதுக்காக நம்ம ரொம்ப ரிக்ரெட் பண்ணுவோம். ஸோ அந்த இது அதன் மூலமாக ஒரு பாடமும் நமக்கு கற்பிக்கப்படும். ஸோ அவர் பண்ணுற எல்லாமே வந்து ஒரு நல்லதுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்தை பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா அதை துன்பமாக நினைச்சோம்னா அது துன்பமாக தான் இருக்கும். பட் சில விஷயங்கள் கசப்பாகத்தான் இருக்கும். அதை கடந்து நம்ம வந்துடுவோம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் குரு பகவானுடைய பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தா ஜூன் மாதத்துக்கு முன்னாடி அவர் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கார்.
ஓகே,
6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சதுரஸ்தானம். ஸோ அந்த பாவத்தை வந்து கெடுக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அவருடைய பார்வை அப்படிங்கிறது முக்கியம். அப்போ அவருடைய 5ஆம் பார்வை அப்படிங்கிறது அந்த 10ஆம் இடம்ங்கிறத கர்மஸ்தானத்தின் மேலே விழும். நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய ப்ரொஃபஷன், தொழில் அப்படிங்கிற ஸ்தானத்தின் மேலே குருவோட பார்வை விழும்போது அதை நல்ல விருத்தி தானே பண்ணுவார். அப்போ சனி பகவான் அங்கே ஏதோ ஒரு கசப்பான விஷயத்தை கொடுத்தாலும் இங்கே குரு வந்து சரி பாவம் ரொம்பவும் நம்ம வந்து இவங்களை இது பண்ணக்கூடாதுன்னு அவர் 10ஆம் பாவத்தை பார்க்குறார்.
குரு பகவான் காப்பாத்திருவாரு.
நம்மளுடைய தொழில், நம்மளோட உத்தியோகத்தில் ஒரு மேன்மையை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவரும் வந்து 12ஆம் பாவத்தையும் பார்க்குறாரு. அப்போ பார்க்கும்போது விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்க தான் அதிகரிக்கும். அதே சமயம் 2ஆம் பாவத்தையும் குரு பார்ப்பார். அப்போ நம்மளுக்கு வருமானமும் கொடுப்பார். ஒரு பக்கம் விரயம் அதிகரித்தாலும் அதுக்கு உண்டான வருமானத்தையும் கொடுப்பார். ஏன்னா பணம் இருந்தால் தானே விரயம் பண்ணுவோம். அப்போ அதை கொடுத்துட்டு விரயத்தையும் அவர் கொடுக்குறாரு. ஸோ இங்கே வந்து குரு வந்து 2 விதமாக ப்ளே பண்ணுறாரு. ஓகே, அதுக்கப்புறம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்து கடகத்துக்கு வந்து உச்சமாகிறார். கடகத்தில் வந்து அது வந்து இவங்களுக்கு 7ஆம் பாவம். 7ஆம் பாவம்னா களத்திரம், அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், அந்த பாவத்தில் வந்து குரு பகவான் உச்சமாகி அவர் பார்க்கக்கூடிய பாவங்கள் அப்படின்னு வரும்போது 11ஆம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த இது நல்ல விஷயம்தான், லாபத்தை பெருக்கி கொடுப்பார். அதுக்கப்புறம் லக்னத்தையே பார்க்குறார், ராசியே பார்க்குறார். மகரத்தையே பார்க்கும்போது நம்மளையே அவர் வந்து ஒரு பொலிவோடு மேம்படுத்துவார், அதுவும் நல்ல விஷயம்தான். அதுக்கப்புறம் 3ஆம் பாவத்தையும் பார்க்குறாரு. அதாவது சனி எங்கே உட்காந்துருக்காரோ அந்த பாவத்தையும் அவர் பார்க்க போறாரு. அப்போ சனியை வந்து குரு பார்க்கும்போது என்ன ஆகிடும், சனி பகவானும் கொஞ்சம் நல்லவராக நம்ம மேலே இறக்கம் காட்ட ஆரம்பிப்பார். ஸோ இது கொஞ்ச நாளைக்கு இவங்க கொஞ்சம் துன்பங்களை அனுபவித்தாலும் குரு வந்து கடகத்திற்கு வந்த பின் இவர்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் ராகு கேது, கேது பகவான் வந்து இவங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். 8ங்கிறது அவஸ்தைகள். நமக்கு ஏதாவது ஒரு நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு அவஸ்தையை கொடுத்து பயமுறுத்துவார் கேது. ஏன்னா அவரோட வேலையே என்ன, நம்மளை பயமுறுத்துறது தான். அப்போ அந்த 8ஆம் பாவம்ங்கிற இடம் வந்து வயறு, இந்த சிம்மம்ங்கிறது வயறு. அப்போ வயறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே மகர ராசி லக்னக்காரங்களுக்கு வயறு பிரச்சனை தான். அதுலேயும் இப்போ கேது அவங்க உட்காந்து இன்னும் கொஞ்சம் பயமுறுத்துவார். அதுலேயும் அவரோட நட்சத்திரத்திலேயே மக நட்சத்திரத்தில் போகும்போது இந்த கால் பிளாடர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாதகம் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட இதை கொஞ்சம் கண்காணிக்கணும் அவங்க, அதாவது கவனமாக இருக்கணும், கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஸோ உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. அதுக்கப்புறம் ராகு உட்கார்ந்துருக்கிறது 2ஆம் இடம் அப்படிங்கிற தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கார். அப்போது அங்கே ராகு உட்காந்து ஒரு கிரீடினஸ், எல்லாத்துலேயும் அவருக்கு எல்லாமே பெருசாக வேணும், அந்த பேராசைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பேராசையை கொடுத்துருவாரு.
ஆமா.
ஸோ அந்த இடத்துல நம்ம ஒரு நிதானம் காக்க வேண்டும். சம்பாதிக்கணுங்கிற வேகம் எல்லாருக்கும் ஜாஸ்தி தான் இருக்கும். ஆனால் அதில் ஒரு நிதானம் தேவை அப்படிங்கிறது. அதே மாதிரி நம்ம பேச்சில் வந்து வாய்ச்சொல்லில் வீரநடின்னு எல்லாருக்கும் எல்லா வாக்குறுதியும் அள்ளி கொடுத்துருவோம். ஆனால் அதெல்லாம் கடைப்பிடிக்கணும். அதனால் கொடுக்குற வாக்கு வந்து அதுலேயும் ஒரு நிதானமாக, ஒரு கமிட்மெண்ட் ஒருத்தருக்கு கொடுத்தோன்னா நம்மளால் முடிஞ்சாதான் அதை வந்து கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. ஸோ நம்ம பேசுகிற பேச்சுலையும் ஒரு நிதானம் வேணும். ஏன்னா ராகுக்கு வந்து கண்ணு முன்னு தெரியாமல் அவர் பாட்டில் எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக பண்ணிடுவார். ஸோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்ச அப்புறம் நம்ம கொஞ்சம் நிதானம் காக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாடம்.
மகர ராசி நேயர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்?
குணாதிசயம் மகர ராசி அப்படின்னாலே மான் தான் ஞாபகம் வரும். மான் தான் அதனுடைய குறியீடு. ஸோ மான் வந்து எப்படி தன்னுடைய குடும்பத்திற்காக தன்னையே அது வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணும். மான் வந்து கூட்டமாக தான் நிற்கும். நம்ம இந்த டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்துருப்போம். அந்த கூட்டத்தில் ஒரு மான் மாத்திரம் தப்பி ஓடும். அதாவது ஒரு எதிரி வந்து அட்டாக் பண்ண வரும்போது, ஒரு புலியோ சிங்கமோ அவங்கள அட்டாக் பண்ண வரும்போது ஒரு மான் மாத்திரம் துள்ளி குதிச்சு ஓடும். ஏன்னா அதை திசை திருப்பதற்காக. அப்போ என்ன ஆகும், இந்த புலியும் சிங்கமும் அந்த ஒரு மானை தான் துரத்திக்கிட்டே ஓடும். அப்படி ஓடும்போது என்னாகும், அந்த கூட்டமாக நிற்கிற மான் வந்து பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஒரு மான் மாத்திரம் பலி ஆயிடும். அப்போ தன்னுடைய இனத்தை காப்பதற்காக தன்னையே அது வந்து இழக்க தயாராகும் அந்த மான்கிறது. அந்த மாதிரி குணம் படைத்தவர்கள் தான் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். தங்கள் குடும்பத்தாரை காப்பாற்றுவதற்காக தங்களையே அர்ப்பணித்துக் கொள்பவர்கள். அதாவது அர்ப்பணிப்புங்கிறத விட சாக்ரிஃபைஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து கடமை தவறாதவர்கள். ஏன்னா இது காலச்சக்கரத்தினுடைய 10ஆம் இடம் மகரம், சனி பகவானுடைய வீடு. அப்போ கர்மா, தங்களுடைய கர்மாவை சிறப்பாக செய்பவர்கள். அப்போ காலம் வந்து முழுக்க முழுக்க காலம் வந்து இவங்கள ஒரு கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கும். காலம்னு நான் சொல்றது காலதேவன், இயற்கையோட கட்டுப்பாட்டில் தான் இவங்க இருப்பாங்க. இவங்க எதையுமே பிளான் பண்ணக்கூடாது. நான் இத்தனை மணிக்கு சாப்பிடுவேன், இத்தனை மணிக்கு கிளம்புவேன், இத்தனை மணிக்கு ஆஃபீஸ் போவேன், அந்த மாதிரி எதுவுமே திட்டமிட்டு இவர்கள் செயல்பட முடியாது.
ஓகே,
இயற்கை எப்படி கொண்டு போகிறதோ அதன்படி இவர்கள் வாழ்க்கையை நடத்தி செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக கவனிக்கணும். முழுக்க முழுக்க கர்மாவால் கட்டுப்பட்ட ஒரு ராசி அப்படின்னா இந்த மகரம் தான். அப்போது இவங்க என்ன பண்ணணும்னா இயற்கை கிட்ட எல்லாத்தையும் விட்டுறணும். இவங்க எதையுமே பிளான் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி தான் இருக்கணும் இவங்க. ஆனால் கடினமாக உழைப்பார்கள். உழைப்புன்னு வந்துட்டா மற்ற விஷயம்லாம் இவங்களுக்கு வந்து தேவையே இல்லை. முதல் பொண்டாட்டின்னா இவங்களுக்கு வந்து அவங்களுடைய வேலை தான், அப்புறம்தான் வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி. அந்த மாதிரி தான் இவங்க வேலை செய்வாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எப்படின்னா மனைவி அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு தாயார் மாதிரி தான் இவங்களை வந்து கவனிப்பாங்க. எப்பவுமே இவங்க பின்னாடியே இருந்து குழந்தைங்களை எப்படி ஒரு தாயார் வந்து கண்டிப்பாங்களோ அது மாதிரி அதை பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்க, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்கன்னு ஏதோ ஒன்று இவங்களை பின்னாடியே அவங்க வந்து ஒரு தாயார் மாதிரி இவங்களை பேணி காப்பாங்க. ஸோ அதுதான் இந்த மகரத்தினுடைய சிறப்பு.
கண்டிப்பா. ஓகே, இவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ் மேம்?
பர்சன்டேஜ் அப்படின்னா 60 மார்க்கு கஷ்டப்பட்டு தான் கொடுப்பேன். ஆமாம், 60 to 65 okay.
Okay, நீங்க சொல்லிட்டீங்க 60 எடுத்தாலே பெரிய விஷயம் தான் அப்படின்னு. ஓகே, இவங்க வழிபடக்கூடிய கடவுள் தான்.
கடவுள் இவங்களுக்கும் அகெயின் பெருமாள் தான். பெருமாள் காலடியை போய் பிடிச்சாலே போதுமானது. அதுலேயும் திருப்பதி பாலாஜி உங்களுக்கு நிச்சயமாக வெங்கடேஸ்வர பெருமாள் நல்லதையே பண்ணுவார். இறை நம்பிக்கை இருந்தால் போதும், எல்லாத்துலேயும் நம்ம ஜெயிச்சு வந்துடலாம். ஸோ அது ரொம்ப முக்கியமாக கடைப்பிடிக்கணும்.
Thank you, thank you so much.
நன்றிம்மா.